Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க friends. Friends, India vs Australia tomorrow சிட்னியில் முதல் ஓடியை மார்னிங் 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்ச் பற்றி ஒரு சூப்பரான அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் என்ன என்பதை தமிழ் திருநாள் அட்வான்ஸ் பொங்கல் வேகத்தில் மிக விரைவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹிந்தி டிவி ஷோவில் ஹர்திக் பாண்டியா மற்றும் KL ராகுல் பெண்களை ஆசைய காத்துல தூது விட்டு ஜிம் சாக்கு ஜிம்பா ஜிம்பா அந்த தி மியூசிக் போல ஹர்திக் பாண்டியா மற்றும் KL ராகுல் பெண்களை கொஞ்சம் கில்மாவாக பேசி சர்ச்சையில் சிக்கியுள்ளனர். இந்த நிலையில் BCCI 2 போட்டியில் அதிரடியாக நீக்கியுள்ளனர். இந்த நிலையில் டுமாரோ மேட்சில் ஹர்திக் பாண்டியா இந்திய டீம் 11இல் இடம் பிடிச்சிருக்கார். தற்போது இந்த இரண்டு முத்துகளையும் எப்போது வேணாலும் கைது செய்யப்படலாம் என்றும் நாளைய போட்டியில் ஹர்திக் பாண்டியா விளையாடுவது சந்தேகம் என்று ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த கெட்டதிலையும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஹர்திக் பாண்டியா டுமாரோ மேட்சில் பிளே பண்ணவில்லை என்றால் அவருக்கு பதில் ஆலப்புரான் தமிழன் தினேஷ் கார்த்திக் இந்திய டீம் 11இல் இடம் பிடிப்பார் என்றும் அல்லது அவருக்கு பதில் ரவீந்தர் ஜடேஜா பிளே பண்ணுவார் என்றும் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. மேலும் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா தனது கருத்தை அதிரடியாக பதிவு செய்துள்ளார். பெண்கள் சர்ச்சையில் சிக்கிய ஹர்திக் பாண்டியா அண்ட் KL ராகுல் போட்டியில் தடை செய்யப்பட்டது மனம் வருத்தம் அளிக்கிறது என்றும் கூடிய விரைவில் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவார்கள் என்றும் பாண்டியா மற்றும் ராகுலுக்கு பதில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் உள்ளூர் போட்டியில் சிறப்பாக பிளே செய்து வரும் சுப்மன் கில் மற்றும் ஆஸ்திரேலியாவில் சிறப்பாக விளையாடக்கூடியவர் அனுபவ வீரர் யுவராஜ் சிங் அவர்கள் இருவருக்கும் இரண்டாவது மற்றும் மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் இந்திய அணியில் வாய்ப்பளிக்கலாம் என்றும் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா ஒரு சூப்பரான கருத்தை தெரிவிச்சிருக்கார். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, டுமாரோ மேட்சில் ஹர்திக் பாண்டியா பிளே பண்ணுவாரா அல்லது அவருக்கு பதில் தினேஷ் கார்த்திக் அல்லது ஜடேஜா யார் பிளே பண்ண வேண்டும் என்றும் நம்ம ஹிட்மேன் சொல்லும் யுவராஜ் சிங் மற்றும் சுப்மன் கில் தேர்வு சரியா என்பதை உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.